நம்ம டாக்டர் ராமகிருஷ்ணன் இந்த 80 வயசுக்கு மேலே ஆகிட்டா இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் 80,000 வரைக்கும் நம்மளை என்ன கேட்பாங்க, ஏன்னா இனி என்ன பண்ண போகிறீங்க, இனி என்ன பண்ண போகிறீங்கங்குவாங்க. 80 ஆயாச்சுன்னா இப்போ எப்படி இருக்கிறீங்க? சுகர் இருக்கா, பிபி இருக்கா, டெய்லி வாக் போகணும், சாப்பாடு அளவாக சாப்பிடணும், யோகாவெல்லாம் கொஞ்சம் பண்ணணும். இதே தான் திருமண பக்கமெல்லாம். இதுக்கிடையில் இப்படி ஒரு விழா நடத்தணும்னு டாக்டருக்கு ரொம்ப பிரியம். இந்த விழா இன்னைக்கு நடக்குதுன்னா காலேஜுக்காரர் தான் மெயின் பொறுப்பு. ஆனால் அதுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்தது டாக்டர் ராமகிருஷ்ணன் சொல்லணும். சரி நடத்திக்கிங்கன்ட்டு தொல்லை பொறுக்க முடியாமல் சரின்ட்டேன். அப்புறம் ஒரு 3-4 மாதம் சத்தமே இல்லை. அப்புறம் கூப்பிட்டு கேட்டேன், என்ன ஆச்சு? இல்லைங்க, நாங்கள் 2 பேர்த்துக்கு எழுதியிருக்கிற, ஒருத்தர் தலைமைக்கு, இன்னொருத்தர் சிறப்பு விருந்தினர் இருக்கிறோம். அவங்ககிட்ட இன்னும் பதில் வரல, அதுக்காக காத்துட்ருக்கிறோம்னு. யாருன்னு கேட்டேன். ட்ரம்ப்பு தலைமையில் புட்டின் சிறப்பு விருந்தினராக வந்தார். அப்போ நான் இங்கே சொன்னேன், ஏன் டாக்டரு இது நடக்கிற காரியமா, கொஞ்சம் இறங்கி வாங்க, இதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு. அப்புறம் ஒரு 3-4 மாதம் சத்தமே இல்லை. அப்புறம் கூப்பிட்டு கேட்டேன், என்ன ஒன்றும் சத்தமே இல்லையே, என்ன ஆச்சு? இல்லைங்க, 2 பேர்த்துக்கு எழுதி இருக்கிறோம், இன்னும் பதில் வரலன்னு. யாருன்னு கேட்டேன். பாரத குடியரசு தலைவர் தலைமையில் பாரத பிரதமர் சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்கிறோம், பதிலே வரல. அப்போ நான் சொன்னேன், டாக்டரை இன்னும் கொஞ்சம் இறங்கி வாங்கன்னு. அப்புறம் ஒரு 3-4 மாதம் ஒன்றையும் காணோம். அப்புறம் கேட்டேன், என்னய்யா என்னதான் நடக்குது, எனக்கும் வயசாகுது அவருக்கும் வயசாகுது. அப்போ சொன்னார், இல்லைங்க 2 பேர்த்துக்கு லெட்டர் எழுதி இருக்கிறோம், பதிலுக்காக காத்திருக்கிறோம். யாருன்னு கேட்டேன். தமிழ்நாடு கவர்னர் தலைமையில் தமிழக முதல்வர் சிறப்பு விருந்தினராக எழுதியிருக்கிறோம், பதிலே வரலின்னு. அப்புறம் நான் டாக்டர் சொன்னேன், டாக்டரே, I am not that big a person. அவங்கெல்லாம் எப்படி வருவாங்க? அவர் வர்ற அளவுக்கு நான் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? அவர் இன்னும் கொஞ்சம் இறங்கி வாங்கன்னு. கடைசியில் அவர் சொல்லிட்டார், நீங்களே முடிவு பண்ணிக்கிங்கன்ட்டு. அப்போ தான் நான் நினச்சேன், நம்ம கவிஞர் தலைமையில் 90 வயசு நின்றுட்டு பேசுகிறாரு, நான் உட்காந்துட்டு பேசுகிறேன். அப்புறம் அது மட்டும் பத்தாதுங்க, சரி ஒரு 3 பேர்த்த சொல்கிறேன். தொழிலுக்கு நான் பண்ணினது என்ன முழுமையாக தெரிஞ்ச ஒருத்தர், சமுதாயத்துக்கு நான் பண்ணினதை முழுமையாக தெரிஞ்ச ஒருத்தர், கல்விக்கு நான் செய்த முழுமையாக தெரிஞ்ச ஒருத்தர், இந்த 3 பேர் போதும்னு சொன்னேன். டாக்டருக்கு அவ்வளோ திருப்தி இல்லை. ஏன்னா டாக்டருக்கு அதான் அவர் தெரியுமில்ல, ட்ரம்ப்பில் ஆரம்பிச்சிருக்காரு. சரி, வேறு வழி இல்லாமல் இறங்கி வந்தார். இப்போ கேட்டீங்க, அவங்க யாருமே ஒரு செலிப்ரிட்டி அல்ல இல்லைங்களா? அவங்கெல்லாம் நம்மளை சேர்ந்தவங்க, என்னை அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள். என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன செஞ்சோனோ அதை பார்த்தவங்க, அழகாக பேசுனாங்க. கவிஞர் அவர்கள் எங்கள் குடும்பத்தை பற்றியும் வரலாறை பற்றியும் சொன்னாங்க. இப்போ அவர் பேச பேச எனக்கு என்ன தோணுன்னா, அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்திருக்கணுமோன்னு தோணுது. இப்படி கதர் போட்டு வந்தால் அந்த வரலாறு இதுவும் ஒத்தே போகலை. அது அப்படி. அப்புறம் இவர் நான் ஜவுளி தொழில் செஞ்சதெல்லாம் சொல்கிறாரு. அவரே சொல்கிறார், இன்னும் சொல்கிறதுக்கு நிறையா இருக்குதுங்க, நேரம் பத்தாதுன்னாரு.